ஊரக வளர்ச்சித்துறையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம். அலுவலர்கள் இல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்ட திருவாரூர் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகங்கள். திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பில் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள இருபத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வலியுறுத்தி ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், நானூற்று முப்பது ஊராட்சிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியரகம் உள்ளிட்ட அலுவலகங்களில் பணிபுரியும் தொள்ளாயிரத்து இருபது ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் பணிக்கு வராமல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஊரக வளர்ச்சி அலுவலர்கள் பணிக்கு வராததால் திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் வெறிச்சோடி காணப்பட்டது. மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணிபுரியும் கணினி உதவியாளர்கள் மற்றும் தூய்மை பாரத திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரையும் பணி வரன்முறைப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். ஊரக வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள ஊராட்சி செயலர் பணியிடங்கள் மற்றும் ஜீப் ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் உள்ளிட்ட அனைத்து நிலை காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்பிட வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும். பணியின் போது இறந்த அரசு ஊழியர்களின் குடும்பங்களை பாதுகாத்திட கருணை அடிப்படையில் பணி நியமனங்களை உடனடியாக வழங்கிட வேண்டும். மேலும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் இருந்த பணி நியமனத்தை ஐந்து சதவிகிதமாக குறைத்த அரசாணையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றித்தர வலியுறுத்தி இந்த வேலை நிறுத்த போராட்டமானது நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் வேலை நிறுத்த போராட்டமானது தமிழ்நாடு அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மாநிலம் முழுவதும் நடைபெறுகிறது. ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட தலைவர் வசந்தன் தலைமையில் மாவட்ட செயலாளர் அமர்நாத், வட்டக்கிளை தலைவர் முருகானந்தம், செயலாளர் ஆனந்த் மற்றும் மாநில செயலாளர் கே எஸ் செந்தில் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.